வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கு சாலை மீன் கிடச்சிருக்குது. இன்றைக்கி இந்த சாலை மீனை தான் நாங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம். இப்போ மீனை தண்ணியில் ஊற போட்டு நம்ம வெட்டி நல்லா அலசி எடுத்துக்கிருவோங்க. வெறும் சாலையாக கிடச்சிருக்குது பாருங்கள். நம்ம மண்டையோடையும் வெட்டலாம், மண்டை இல்லாமையும் வெட்டி எடுக்கலாம் சாலையை. இன்றைக்கி நல்லா மண் சட்டியில் குழம்பு வச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்றைக்கி தேங்காய்லாம் அம்மியிலையே அரைச்சி மண் சட்டியில் வைக்க போகிறோம் சாலை மீன் குழம்பு. ஆனால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமாங்க சாலை மீன் குழம்பு. நம்ம சாலை மீனில் வந்து செவுள் இருக்குங்க. ஊற போட்டால் தான் செவுள் போகும். நம்ம வந்து சாலை மீனை வந்து தலைப்பகுதியோடு போட்டாலும் இப்போ பாருங்கள் நான் எப்படி வெட்டுறேன்னு. இப்படி தலை வேணும்னு சொல்லி சாலை மீனில் தலையோடு போடணுண்டா இப்படி வெட்டி எடுத்துக்கோங்க. தலையோடு வெட்டி போடணும்னா இந்த மாடலுக்கு வெட்டி எடுத்துக்கோங்க. தலை வேண்டாண்டா நான் ஒரு மீனை வெட்டி காமிக்கிறேங்க. இந்த மாதிரி தலை வேண்டாண்டா இந்த மாதிரி வெட்டிக்கோங்க. முடிஞ்சு போச்சு.
இப்போ உப்பு கல் போட்டு மண் சட்டியில் வச்சு உரசி எடுத்துக்கிடுவோம். சாலை மீன் குழம்புக்கு வந்து தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சி தேங்காயோடு சேர்த்து குழம்பு வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால நம்ம பூண்டு சின்ன வெங்காயம் வச்சு அரைச்சிக்கிருவோம் அம்மியிலையே. இப்போ தேங்காயை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிருவோம்.
இப்போ சின்ன வெங்காயம் பூண்டையும் சேர்த்து தேங்காவில் அரைச்சிக்கிருவோம். இப்போ வெந்தயம் சேர்த்துக்கிறோம். எண்ணெய் சூடேறிட்டு வெந்தயம் நல்லா பொரியட்டும். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். நம்ம தாளிச்சுட்டே குழம்ப கூட்டி வச்சுக்கிருவோங்க. இப்போ தக்காளி மிளகாயை சேர்த்துக்கிருவோம். இப்போ தக்காளி மிளகாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மசாலா பொடி, மஞ்சத்தூள். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்ச தேங்காய் தண்ணியை சேர்த்துக்கிருவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிருவோம். இப்போ அரைச்ச தேங்காவையும் சேர்த்துருவோம்.
நம்ம தட்டை போட்டு மூடிடுவோம். குழம்பு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை ரெண்டு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கிருவோம். நல்லா மீன் குழம்பு கொதிச்சு நல்லா வாசம் வந்துட்டு, நீங்கள் மாங்காய் இருந்துச்சுன்னா மாங்காய் கூட சாலை மீன் குழம்புக்கு பூ வெட்டி போட்டுக்கிறலாம். இப்போ மீன் குழம்பு கொதிச்சுட்டு இருக்குங்க. நிறையா பேர் கமெண்டில் வந்து மீன் குழம்பு வந்து தண்ணியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. அது எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நம்ம வந்து மீன் குழம்பு வைக்கும்போது வந்து நம்ம புளியை ஊற்றி மசாலா பொடி போட்டு வைக்கிறனால தான் அந்த குழம்பு வந்து உங்களுக்கு தண்ணியாக தெரியுது. நம்ம தேங்காய் ஊற்றுனா தாங்க அது கட்டியாக இருக்கும். அதோடைய டேஸ்ட் அருமை உங்களுக்கு தெரியும். நீங்கள் அது மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோடைய அருமையே தனி அருமை தாங்க. நாங்கள் தேங்காய் ஊற்றி வச்சோம்னா அந்த குழம்பு கட்டியாக இருக்குங்க. தேங்காய் ஊற்றி வைக்காதது பார்க்க தண்ணி மாதிரி தான் தெரியும். ஆனால் அதோடைய ருசியும் அருமையும் நீங்கள் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்டில் மறக்காமல். தயவு செய்து இப்படி சொல்லாதீங்க, எனக்கு ரொம்ப மனசு சங்கடமாக இருக்குது. குழம்பு ரெடியாகிருச்சு. நம்ம இறக்கி இப்போ ஊற்றி சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிடுறேன். இன்னைக்கு சாலை மீன் குழம்புங்க. ரொம்ப நாள் கழித்து எங்களுக்கு சாலை மீன் கிடச்சிருக்குது. இன்றைக்கி இந்த மண் சட்டியில் நல்லா குழம்பு வச்சாச்சு. இப்போ நல்லா சாப்பிடுவாங்க. பாருங்க, சுட சுட நல்லா வாசமாக இருக்குதுங்க மீன் குழம்பு.
சொல்லவே வேண்டாம், சாலை குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நம்ம இந்த சாலை குழம்ப நம்ம வச்சு மறுநாள் கஞ்சிக்கும் சுட வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாலை மீன் சொல்லவே வேண்டாம், நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க. இதேமாரி சாலை மீன் கிடச்சிச்சின்னா நல்லா மண் சட்டியில் நல்லா மாங்காய் போட்டு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்லா ருசியாக இருக்குங்க. இப்படி குடும்பத்தோடு இருந்து சந்தோஷமாக சமைச்சு சாலை மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.